கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாத்தேன், கண்ணுக்கு கண்ணா பாதுகாத்தேன்னு சொல்லுவாங்க குழந்தைகள்லாம். அது மாதிரி கண்ணுக்கு கண்ணா பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சோம்னா இது ஒரு நூறு சதவீதம் இல்லை, இருநூறு சதவீதம் சக்சஸ் ஆன தொழில் அப்படிங்கிறது என்னோட நல்ல ஒரு அபிப்பிராயம். வணக்கம், என் பேர் சிவசங்கரன், நாகப்பட்டினம் மாவட்டம். நான் தமிழ்நாடு ஃபார்மர் அசோசியேஷனோட செயலாளராக இருக்கேன். ப்ரான் கல்டிவேஷன் பண்ண இறால் கல்ச்சர், இறால் எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், இறால் விவசாயங்கிறது வருஷத்துக்கு ரெண்டு தடவை பண்ணுறோம். இறால் சின்ன சீடு, இறால் குஞ்சா எடுத்துட்டு வந்து அதை பெரிய விற்பனை சைஸுக்கு வளர்க்குறதுக்கு நூற்றி இருபது நாட்கள் ஆகுது, நாலு மாதம் ஆகும். ஒரு வருஷத்துல ரெண்டு தடவை கல்டிவேஷன் பண்ணுறோம். ஒன்று பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ணி ஜூன் வரைக்கும், அது சம்மர் கல்ச்சர்னு சொல்லுவோம். விண்டர் கல்ச்சருங்கிறது ஜூலை ஆரம்பிச்சு டிசம்பர் வரைக்கும், ரெண்டு வருஷத்துல ஒரு ரெண்டு சீசன் ரெண்டு தடவையா நடக்குது, ரெண்டு கிராப்பா நடக்குது. இந்த இறால் விவசாயம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மொத்தம் ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நடக்குது. நாகப்பட்டினத்துல மட்டும் இது ஒரு பத்தொன்பதனாயிரம் ஹெக்டேர், கிட்டத்தட்ட ஒரு இருபதனாயிரம் ஹெக்டேர் வந்து நாகப்பட்டினத்துல மட்டுமே இருக்கு. இந்த இறால் விவசாயம் பார்த்தீங்கன்னா எதுக்குமே பயன்படாத நிலம், அதாவது உப்பு மண்ணுன்னு சொல்லுவாங்க, இல்ல உப்பு தண்ணி பாயக்கூடிய இடம், அதாவது கடல் நீர் வந்து பாயக்கூடிய இடம், இல்ல கடல் நீர் தேங்கி பேக்கி ஷாட்னு சொல்லக்கூடிய கடல் நீர் தேங்கி இருக்கிற இடம். இந்த இடம் விவசாயத்துக்கு பயன்படாம கடந்துச்சு. இந்த இறால் விவசாயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிச்சாங்க. நல்ல பண்ணை முறைகள்ல இப்ப இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஸ்டார்ட் பண்றதுக்கு, பண்ணை அமைப்பு முறையில ஸ்டார்ட் பண்றதுக்கு பார்த்தா ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நம்ம பகுதியில மட்டும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பத்தொன்பதனாயிரம் ஹெக்டேர் கிட்ட பண்றாங்க. இந்த இறால் விவசாயத்தினால அந்நிய செலவாணி மிக அதிகமா நடக்குது. இங்க வேலை வாய்ப்புகள் விவசாயத்தை கம்பேர் பண்றப்போ அது மாதிரி ஒரு அஞ்சு மடங்கான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழிலாகவும், பயன்படாத நிலங்களை பயன்படுத்துறதுனால ஒரு நல்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. இந்த இறால் வளர்ப்புங்கிறது நம்ம எப்படி விவசாயத்துல நிலத்தை பக்குவப்படுத்தி விதை விட்டு நாத்து பறிச்சு நட்டு செய்யற மாதிரி இந்த இறால் விவசாயங்கிறது குளத்தை வந்து தயார் செய்தல்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் குளத்துல வந்து நீர் நிரப்புதல், குளத்துல நீரை பக்குவப்படுத்துறது, அதை ப்ளூம் செட் பண்றதுன்னு சொல்லுவோம். அதுக்கு தேவையான ஆல்கை செட் பண்றது, அதுக்கடுத்து குஞ்சு இருப்பு செய்யறது. இது இல்லாம குஞ்சு இருப்பு செய்த பிறகு டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு நாலு டைம் ஃபீடு, அந்த நாலு டைம் ஃபீடு ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் கேப், ஒரு எட்டு மணி நேரம் ஃபீடிங் டைமு. அந்த எட்டு மணி நேரம் போக மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பதினாறு மணி நேரம் இந்த மாதிரி ஏரேட்டர் வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு நாலு மாசம் வளர்க்கக்கூடிய ஒரு விவசாயம். குறைஞ்சது ஒரு ஏக்கர்ல ஒரு ரெண்டு டன்னு உற்பத்தி பண்ண முடியும். ஒரு ரெண்டு டன்னு கிலோவுக்கு ஒரு ஐம்பது ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா கூட நமக்கு ரெண்டு டன்னுக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு லட்ச ரூபா, வருஷத்துக்கு மினிமம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தொழில் வந்து இந்த இறால் வளர்ப்பு. இந்த இலா இறால் வளர்ப்புல ஏற்படக்கூடிய ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை. இந்த வருமுன் காப்பது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல ஒரு பழமொழி. அது மாதிரி நோய் வராமலே பார்த்துக்கிட்டோம்னா நம்மளோட பொருளாதார சேதம், பொருளாதார இழப்பு இல்லாம இருக்கும். நோய் அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சு, வைரல் நோய் அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா நமக்கு அன்னைக்கே அந்த கல்ச்சரை நம்ம முடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அன்னைக்கு நமக்கு என்ன விலைக்கு விற்கிறோமோ அந்த மா அந்த அளவுக்கு தான் நம்மளோட போட்ட இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம போட்ட வரு பணத்தை நம்மளால எடுக்க முடியும். இது சரியான முறையில நம்ம பராமரிச்சு சரியான பயோசெக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த நோய் வராம நோய் மேலாண்மையை சரியா நம்ம பயன்படுத்தினோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறத வச்சு நம்ம இழப்பே இல்லாம கொண்டுட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஏக்கர்ல குறைஞ்சது ஒரு லட்சம் சீடு விட்டோம்னா கூட இருபது கிராம்னு வச்சுக்கிட்டா கூட நமக்கு ரெண்டு டன்னு உற்பத்தி பண்ண முடியும். ரெண்டு டன்னு கிலோவுக்கு ஐம்பது ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட நமக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபா, ஒரு சீசனுக்கு ஒரு லட்ச ரூபான்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இந்த இறால் பண்ணை மூலமா நம்மளால, இறால் வளர்க்குறது மூலமா நம்மளால வருமானம் எடுக்க முடியும். மற்றபடி ரிஸ்க் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளோட மேலாண்மை ஏதாவது மேலாண்மையில ஏதாவது இடர்கள் இருந்துச்சு, மேலாண்மை குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அது மூலம் வரக்கூடிய ரிஸ்க்குங்கிறது ரொம்ப மோசமா இருக்கும், முற்றிலுமாவே இழக்கிற மாதிரி இருக்கும். அதனால இறால் பண்ணைக்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இறால் விவசாயத்துக்கு வர்றவங்க, அந்த இறால் இறால் பண்ணையை பத்தியான குறைஞ்சபட்ச முன் அனுபவம், இன்னொன்னு இறால் பண்ணைன்னு ஒண்ணு உள்ளர வந்ததுக்கு பிறகு முழு நேரமும் அதுல அர்ப்பணிப்பா இருக்கணும். இருந்தா மட்டும்தான் நம்ம சேதத்துல இருந்து நமக்கு ஏற்படக்கூடிய இழப்பை தவிர்க்கணும். அது இல்லாம ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட செலவினங்களை குறைக்கிறப்ப இந்த கிலோவுக்கு ஐம்பது ரூபாங்கிறது கிலோவுக்கு எழுபது ரூபாயோ கிலோவுக்கு நூறு ரூபாயோ நம்மளோட செலவினங்களை குறைக்கிறது மூலமா ஏற்படக்கூடிய லாபங்கிறது இன்னொரு மடங்கு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதெல்லாம் நம்மளோட ப்ராக்டிஸ்ல நம்ம தொடர்ந்து வளர்க்குறப்ப நமக்கு கூடிய அனுபவத்திலிருந்து இன்னும் லாபம் கூடுதலா ஈட்ட முடியும். இன்னைக்கு இந்த இறால் பண்ணையோட உற்பத்தியை, இறாலோட உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக அரசு பண்ணக்கூடிய நிறைய நலத்திட்டங்கள், நிறைய சலுகைகள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா புதுசா பண்ண அமைக்கிறதுக்கான மானியத்தோட கூடிய ஸ்கீமு, அது இல்லாம ஏற்கனவே பழைய பண்ணைகளை புனரமைக்கிறதுக்கு, அது மாதிரி இது மாதிரி ஏரேட்டர்ஸ் வாங்குறதுக்கு, பெரிய ஜெனரேட்டர் வாங்குறதுக்கு, இதுல உற்பத்தி பண்ணக்கூடிய இறால்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வெஹிக்கிள், இது மாதிரி நிறைய ஸ்கீம் கொடுக்குறாங்க. இது இல்லாம நியூ டெக்னாலஜில பாத்தீங்கன்னா biofloc tank, nursery tank, grow out tank, இப்படி நிறைய ஸ்கீம் கொடுக்குறாங்க. எல்லா ஸ்கீமையும் எல்லாரும் பயன்படுத்துறாங்களான்னா அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். இன்னும் எல்லா விவசாயிகளுக்கும் இந்த ஸ்கீமு போய் சேரணும், எல்லாருமே முன் வந்து வாங்கி அதை பயன்படுத்தினாங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம். புதுசா இறால் பண்ண தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மூணு டிப்ஸை மட்டும் நான் சொல்றேன். ஒண்ணு, குறைஞ்சபட்ச அனுபவத்தோட உள்ளர வரணும்.
அனுபவத்தோட உள்ள வர்றதோட ஒரு நல்ல அனுபவம் மிக்கவங்களோட ஆலோசனையும் எப்பயுமே நம்ம கையில வச்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி எல்லாத்தையும் பயன்படுத்துற மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைச்சிக்கணும். அது இல்லாம முழு நேரமும் அதுல ஒரு ஈடுபாடா இருபத்தி நாலு மணி நேரம் என்னைக்கு சீடு விடுறோமோ, இல்லை இன்னும் சொல்ல போனோம்னா பண்ண ப்ரிப்பேர் பண்ணதுல பாண்டு ப்ரிப்பரேஷன்ல ஆரம்பிச்சு ஹார்வெஸ்ட் முடிச்சு வெயிட் போட்டு அந்த மெட்டீரியலை ஏத்தி விடுற வரைக்கும் கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாத்தேன், கண்ணுக்கு கண்ணா பாதுகாத்தேன்னு சொல்லுவாங்க குழந்தைகள்லாம். அது மாதிரி கண்ணுக்கு கண்ணா பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சோம்னா இது ஒரு நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் சக்சஸ் ஆன தொழில் அப்படிங்கிறது என்னோட நல்ல ஒரு அபிப்பிராயம்.